கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு பெரிய போராட்டங்கள் ஒன்றும் இல்லை. கையில் பணம் தனம் இருக்குது. யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிரமாதமாக இல்லை, எல்லாமே சக்ஸஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் கடுமையாக போராட வேண்டிய காலங்கள் தான் இருக்குது. உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே இருக்குது. இது ரெண்டுமே நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் இந்த வாரம் ஆகணும். கூடிய வரைக்கும் மன அமைதியாக இருக்க பாருங்கள், இதான் நல்லது. உங்களுடைய உற்பத்தி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் பண்ணுறீங்கன்னா சுமாராக இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருந்தாலும் அதுவும் சுமாராக இந்த வாரம் இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வாரத்தில் நீங்கள் வந்து ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல்லாம் உங்களுக்கு விட்டு விட்டு நடக்கும். நீங்கள் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, உங்கள் வேலையில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டராக இருக்கட்டும், எனி அதர் ஃபியூச்சர் கன்சர்னில் இருக்கட்டும், அது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் மாறி உங்களுடைய எண்ணங்களை ஒரே மாதிரி நீங்கள் வளர்த்திட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். டூர், ட்ராவல், எதிர்பாராத செலவினங்கள் உங்களுக்கு இருக்குது. குழந்தைகளுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணணும். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனுமே நார்மலாக தான் இருக்குது. கரியரை பொறுத்த வரைக்கும், ஜாபை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்குது. அதுக்காக வேலை இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இல்லை. டெஃபினட்டாக வேலை இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸுமே பெரிய பிரமாதமாக இல்லை. அதுக்காக நீங்கள் இந்த பிஸ்னஸை விட்டு வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லைஃப்பில் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. பட் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு காப்பாற்றப்படும். இந்த வாரத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள், உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், காதல் அதனால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இருக்குது. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு அமையும். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் விநாயகருடைய வழிபாடும் பெருமாளையும் சேவிச்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.